வாங்க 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 வாங்க. ஏய், எடுங்க எடுங்க, அள்ளுங்க அள்ளுங்க. முப்பத்தஞ்சு டிவி பத்து பொருள் பார்த்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு தருவாங்க. எல்லாமே ஆஃபருங்க ஆஃபருங்க, பொங்கல் ஆஃபருங்க. எடுங்க எடுங்க எடுங்க, அள்ளிக்கிட்டு போங்க அள்ளிக்கிட்டு போங்க அள்ளிக்கிட்டு போங்க.
வாங்கடா வாங்கடா, எடுத்துட்டு போங்கடா. அக்கா இந்தாக்கா பிடிங்க, நீங்க எடுத்துட்டு போங்க. இந்தாக்கா.
அண்ணா ஆமாங்க, நம்ம BISMI ELEECRONICS முப்பத்தஞ்சு டிவி வாங்கினா பத்து பொருள் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. ஒரு தேர்ட்டி டூ இன்ச் டிவி வாங்கினா ஒரு வால் மவுண்ட் ஸ்டாண்டு, ஒரு ஸ்டெபிளைசர், ஒரு ஹாட் பாக்ஸ் கிட்டு, ஒரு பிளாஸ்க் செட்டு, ஒரு அம்பர்லா செட்டு, அது மட்டும் இல்லாம ஒரு வாட்டர் பாட்டில், ஒரு immersion heat, Crompton iron box, ஒரு குக்கர், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு தருவாங்க. இது மட்டும் இல்லாம நம்ம BISMI ELEECRONICS எல்லா டிவி சைஸும் பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் பிரைஸ் கொடுத்துருக்கோம். வாங்க வீடியோல பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம BISMI ELEECRONICS பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம Travelling Beast சேனல்ல பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிக்கோ. இந்த பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா பிரம்ம பிரம்மாண்டமான ஆஃபர்ஸ் ஓப்பனிங். நம்ம BISMI ஆஃபர்ஸ் காண்டி பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும். எல்லா சைஸ்லயும் பார்த்தீங்கன்னா பிரைஸ் டிஸ்கவுண்ட் பண்ணி அடிச்சு நொறுக்கப்பட்ட விலையில பொங்கலுக்காண்டியே நம்ம கொடுத்துருக்கோம். வாங்க எல்லாத்தையும் நம்ம வீடியோல பார்க்கலாம். ஸ்டார்டிங் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம டிவி கொடுக்குறோம்.
என்னென்ன சொல்றீங்க?
தமிழ்நாட்டுல யாரும் கொடுக்க முடியாதுன்னு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு
ஆமா, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு டிவின்னு தமிழ்நாட்டுல யாரும் கொடுக்க முடியாது. பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொன்பது மாடல், உங்களுக்கு பதினேழு இன்ச்சு டிஸ்பிளே, ஐபிஎஸ் கிளாஸோட வந்துடும்.
என்ன சைஸ்ண்ணே இது?
உங்களுக்கு விஜிஏ போர்ட் கனெக்ட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஹெச்டிஎம்ஐ போர்ட் கனெக்ட் பண்ணலாம், எல்லாமே பார்த்தீங்கன்னா டிவியாவும் பார்த்துக்கலாம்னு. சரிங்களா?
அடுத்து அடுத்து என்ன சைஸ் இருக்குண்ணா?
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் டிவி. அது twenty four inch TV.
okay,
அதோட பிரைஸ் முதல்ல சொல்லிடுறேன், யாருமே கொடுக்க முடியாது. ஓன் பிராண்டட் டிவின்னு new Sony ultra plus ஹைவா உங்களுக்கு வாரண்டியோட இருக்கு. ஹோல்சேல் ரேட்ல நம்ம கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்.
எது இருபத்தி நாலு இன்ச்சா?
இருபத்தி நாலு இன்ச் டிவி நாலாயிரத்தி முந்நூறுவான்னு.
இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்? என்ன பர்பஸ் ஆக்சுவலா?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவியாக யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ரூம்ல யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு மானிட்டராக யூஸ் பண்ணிக்கலாம், விஜிஏ போட்டு யூஸ் பண்ணிக்கலாம், ஹெச்டிஎம்ஐ போட்டு யூஸ் பண்ணிக்கலாம், சிசிடிவி பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா ஆப்ஷனுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் நாலாயிரத்தி முந்நூறுவாய்க்கு நம்ம கண்டிப்பாக கொடுத்துருக்கணும். ஹையர் எண்ட் மாடல் என்ன ஒரு ஐநூறுவால இருந்து இருக்குன்னா, இல்லை காம்போ ஆஃபர்ஸ் வேணாலும் உங்களுக்கு காம்போ ஆஃபர்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம்.
இதுல இருந்தே காம்போ ஆஃபர் இருக்கு.
எல்லா சைஸும் நம்ம காம்போ ஆஃபர்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு பொங்கல் ஆஃபருக்காண்டி நம்ம கொடுத்துருக்கோம்.
சூப்பர்ண்ணே. அடுத்து என்ன சைஸ்ண்ணே?
சரிங்களா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற ஆஃபர் பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி டூ இன்ச் டிவி. இந்த தேர்ட்டி டூ இன்ச் பிரைஸ் முதல் சொல்லிடுறேன். நம்ம BISMI ELEECRONICS ஹோல்சேல் பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம்.
என்னென்ன சொல்றீங்க?
ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு இன்ச் டிவி நம்ம கொடுக்குறோம்.
அண்ணே, இன்னைக்கு மார்க்கெட்ல முப்பத்தி ரெண்டு இன்ச்சோட பிரைஸ் என்ன தெரியுமா?
கண்டிப்பா கண்டிப்பா நீங்களே சொல்லுங்க என்ன ரேட்டுக்கு விற்கிறாங்கன்ட்டு.
கண்டிப்பா பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் இல்லாம எடுக்க முடியாது.
கண்டிப்பா நம்ம பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஹெச்டி மாடலுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். இதுல ஆண்ட்ராய்டு மாடல் வேணும் அப்படின்னா உங்களுக்கு Android option, YouTube, Netflix, Hotstar எல்லாமே சப்போர்ட் ஆகும். உங்களுக்கு அப்ளிகேஷன் எல்லாமே இருக்கும். Two G B RAM, I P S கிளாஸோ தரேன், ஃபைபர் டிஸ்பிளே அடிச்சா உடையாது, original fibre display, I P S கிளாஸோட நம்ம கொடுத்துருக்கோம். ஆண்ட்ராய்டு டிவி வெறும் ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம்.
ஆறாயிரத்தி தொள்ளாயிரம்.
ஆறாயிரத்தி ரூபாய்க்கு ஹோல்சேல் பிரைஸ் கொடுத்துருக்கோம். ஹைரன் மாடல் வேணும் அப்படின்னா வெறும் ஐநூறுவாலேருந்து ஆயிரம் ரூபா தான் கூட. ஓன் பிராண்டட்னா ரெண்டு வருஷம் வாரண்டி. ஹைரன் மாடலுக்கு உங்களுக்கு one year warranty plus one year service warranty கொடுக்குறோம். பிராண்ட் நேம் பார்த்தீங்க அப்படின்னா நியூ சோனின்ற பிராண்ட் பண்றோம், ஹைவான்ற பிராண்ட் பண்றோம், அல்ட்ரா பிளஸ்ன்ற பிராண்ட் நம்ம பண்ணிக்கிருக்கோம். ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே எல்இடி டிவி பார்த்தீங்கன்னா நம்ம ஹோல்சேல் ரேட்ல நம்ம கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லா பார்த்தீங்கன்னா டெலிவரி பார்த்தீங்கன்னா டெலிவரி சார்ஜோட நம்ம கொடுத்துருக்கோம். சேஃப் அண்ட் செக்யூரா பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ணிக்கிருக்கோம்.
எல்லா சைஸ்லயும் இருக்கு. இதெல்லாம் எனக்கு வெப் ஓஎஸ் டிவி வேணும், கூகுள் டிவி வேணும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் இருந்து மூணாயிரம் ரூபாய் இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாம எங்களுக்கு முப்பத்தஞ்சு காம்போ வேணா ஒரு பத்தாயிரம் ரூபாயில இருந்து பதினோரு ரூபா வரையும் காம்போ ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கோம்.
ஃபர்ஸ்ட் பார்த்தோமே அந்த காம்போ, ஆட்டோல அடிச்சுக்கிட்டு வந்தாங்களே அந்த காம்போ.
எல்லா ஆஃபர்ஸும் நீங்க யூஸ் பண்ணி, ஆமா, ஆட்டோ நம்ம போட்டு ஆட்டோ ஆஃபர்ஸ் மாதிரி எல்லா ஆஃபரும் நம்ம கொடுத்துருக்கோம்.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு நம்மகிட்ட.
அடுத்து என்ன சைஸ்ண்ணா இருக்குது?
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ இன்ச் டிவினா இது. இது பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ இன்ச் ஆண்ட்ராய்டு டிவின்னு பேசிக் மாடல் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவால இருந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஹோல்சேல் ரேட், ஹோல்சேல் விலை தானே.
அண்ணா எல்லாமே ஹோல்சேல் விலை தானா அண்ணா?
நீங்க நிறைய வீடியோ கண்டிப்பா கண்டிப்பா ஒரே டிவி பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பொங்கல் ஆஃபருக்காண்டி நம்ம கஸ்டமர் கொடுக்குறோம்.
இப்போ நீங்கள் ஹோல்சேலில் பத்து டிவி வாங்கணும், அஞ்சு டிவி வாங்கணும் அப்போ தான் கொடுப்பேனா, இல்லை ஒரு டிவி எடுத்து அந்த பிரைஸ் தானா? ஹோல்சேல் விலைக்கு ரீட்டைல்.
ஹோல்சேல் விலைக்கு நம்ம டிவி தரோம்.
Super super super.
customers இன்னைக்கு TV வேணும் அப்படின்னா, ஒரு டிவி வேணும்னாலே இன்னைக்கு யூடியூப், இன்ஸ்டா அப்படின்னு எல்லா சேனல்லையும் பார்க்குறாங்க. நிறைய வீடியோஸ் நிறைய அப்லோட் பண்ணிருக்காங்க. எல்லாத்துலயும் பார்த்தீங்கன்னா பிரைஸ் பார்த்தா சொல்ல மாட்டாங்க. இல்லை நீ டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, இல்லை நேரில் வந்து மாட்டுற, வீட்டில் வந்து மாட்டுற, மூணு வருஷம் வாரண்டி, அஞ்சு அஞ்சு வருஷம் வாரண்டி, லைஃப் டைம் வாரண்டி. டிவியோட பிரைஸ் கேட்டிங்கன்னா வீட்டுக்கு வந்து பதினாலாயிரம் ரூபா பதினஞ்சு ரூபா சொல்லுவாங்க. நம்மகிட்ட அந்த வேலையே கிடையாதுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு ஆண்ட்ராய்டு டிவி, சாதா குவாலிட்டி கிடையாது, ஐபிஎஸ் ஒரிஜினல் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டி வேற லெவலில் இருக்கும். Two G B sixteen G B inbuilt memory, H D M I option, V G A போட்டு எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. High quality own branded new Sony பெஸ்ட்டாக பண்ணிருக்கோம். இதுல ஹையர் மாடல் வேணும் அப்படின்னா உங்களுக்கு ஃபோர் ஜிபி ரேம்ல இருக்கு. ஜஸ்ட் ஒரு ஆயிரம் ரூபாயில இருந்து ஆயிரத்தி நூறு நம்ம கூட வருது. இதுல அதுல ரேட்டு பார்கெயின் பண்ணாம பார்த்தீங்கன்னா ஹையர் மாடல் வாங்கினா ஒரு வால் மவுண்ட் ஸ்டாண்டு, ஒரு ஸ்டெபிளைசர் கிட்டு எல்லாமே கொடுத்துருவாங்க. மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் ஸ்டெபிளைசர், அந்த மாதிரி குவாலிட்டியான ஒரு குவாலிட்டியான ஒரு பொங்கல் ஆஃபருக்கு நம்ம கொடுத்துருக்கோம்.
பொங்கல் ஆஃபர் இதெல்லாம் அதாவது நார்மலாகவும் இருக்கு, காம்போ ஆஃபரும் இருக்கு.
சரிங்களா? கண்டிப்பான ஆமா, நார்மலா வேணும் இல்ல எனக்கு காம்போ ஆஃபர்ஸ் வேணும் அப்படின்னா ஒரு பதிமூணாயிரத்தி ஐநூறு காம்போ இருக்கு, பதினாலு ஐநூறு காம்போ இருக்கு. Wall mount stand, stabiliser, five point home theatre, hot box kit, water bottle set, ஒரு ஹீட்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். இல்ல எந்த டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா ரெசிப்ஷன் கொடுத்துருக்கோம். ஸ்க்ரோலிங்ல நம்பர் போய்க்கிருக்கு, கால் பண்ணுங்கன்னு ஆஃபர்ஸ் கேளுங்கன்னு உங்களுக்கு ஃபுல் டீடைல் நம்ம சொல்றோம்.
வழக்கம் போல ஆஃபர் பாருங்க, அள்ளிட்டு போங்க.
சரிங்களா? ஆமா, ஆஃபர்ஸை பாருங்க, மறக்காம பொங்கலுக்கு அள்ளிக்கிட்டு போங்கண்ணே.
ஓகே, அடுத்து என்ன சைஸ் பார்க்க போறோம்?
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற மாடல் ஆஃபர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா forty six model, forty three inch display, frameless I P S model டிவின்னு நம்ம பெஸ்ட் எலக்ட்ரானிக்ஸ்ல நம்ம கொடுக்குற பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியான விலை, வெறும் பதினோராயிரத்தி அறுநூறு ரூபா நம்ம கொடுக்குறோம்.
பதினோராயிரத்தி அறநூறுவாயா?
பதினோராயிரத்தி அறுநூறு ரூபானே. நீங்க எந்த பிராண்டு, நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, ஒரு சென்னை, கோயம்புத்தூர், திருப்பூர் எங்க இருந்து வேணா பாருங்க, எங்க உங்க ஊர்ல விற்கிற ரேட் எல்லாம் பார்த்தீங்கன்னா தாறு மாறு அந்த ரேட்டுக்கு விற்பாங்க. பட் நம்ம பிரைஸ் மட்டும் தான் சொல்றேன், வெறும் பதினோராயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு பாத்தீங்க அப்படின்னா forty six model forty three inch T V உங்களுக்கு ஐபிஎஸ் சாதா கிடையாது, இதுவும் original I P S glass model T V, Android T V எல்லாமே ஒரிஜினல் ஐபிஎஸ் தான் சார்.
எல்லாமே ஐபிஎஸ் தான். சூப்பர்ண்ணா.
எங்கேயுமே வேணாம், நீங்க வெளியில போய் பதினெட்டு ரூபா இருபது ரூபா ஓன் பிராண்ட் சொல்லுவாங்க. பிராண்டட்ல கேட்டீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேல சேல் பண்ணுவாங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ராஃபிட், கண்டெய்னர் டைரக்டா இருக்கிறோம். கண்டெய்னர் இருந்து கஸ்டமர் கூட இடையில இன்டர்மீடியேட்டோ டீலரோ சப் டீலரோ யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு வெறித்தனமான ஆஃபர் பார்த்தீங்கன்னா கம்மி பிரைஸ்ல ஹோல்சேல் விலை நம்ம திருச்சி பீமநகர் உள்ள பிஸ்மி எலக்ட்ரானிக்ஸ்ல மட்டும் தான் சார் கொடுக்குறோம். ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க சார். சரிங்களா?
அடுத்து வேற அடுத்து
இதுல பாத்தீங்கன்னா ஹையர் மாடல் இருக்கு, வெப் வாய்ஸ் டிவி இருக்கு, கூகுள் டிவி இருக்கு, ஐபிஎஸ் மாடல் இருக்கு, வாய்ஸ் ரிமோட் ரெகக்னிஷன் இருக்கு, எல்லா மாடலுமே இருக்கு.
இது எது அந்த எல்ஜி டிவி தானே?
ஆமா, இது எல்ஜி ஒரிஜினல் ஆத்தரைஸ்டு ஓஎஸ் உள்ள டிவிக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோரூம்ல வாங்கினா முப்பத்தாயிரம் ரூபா முப்பத்தெட்டு ரூபாய்க்கு நம்ம ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் நம்ம போட்டு கொடுத்துருக்கோம்.
ஓகே,
இது பார்த்தீங்கன்னா கூகுள் உங்க கூகுள் டிவி, கூகுள் வாய்ஸ் மட்டும் உள்ளது, கூகுள் அசிஸ்டன்ஸ் எல்லாமே சப்போர்ட் பண்ணும் சார். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான விலை, சீப் அண்ட் விலை, ஹோல்சேல் விலை, ஆஃபர் விலை. நம்ம திருச்சி பீமநகர் BISMI ELECTRONICSல மட்டும் தான் சார் நம்ம கொடுத்துருக்கோம் சார். சரிங்களா?
அடுத்து அடுத்து அடுத்துண்ணே.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற மாடல் ஐம்பது இன்ச்சு ஆண்ட்ராய்டு டிவி. இன்னைக்கு நீங்க ஷோரூம்லயோ இல்ல எந்த ஒரு ஓன் பிராண்ட்லயோ கேட்டீங்க அப்படின்னா இருபத்தெட்டு ரூபா முப்பதாயிரம் ரூபா சொல்லுவாங்க. ஷோரூம்ல வாங்கினா முப்பதாயிரம் ரூபா முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுவாங்க. நம்ம விலை பாத்தீங்க அப்படின்னா வெறும் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம் சார்.
எது ஐம்பது இன்ச்சையா?
ஆமா சார், ஐம்பது இன்ச்சு இவ்வளவு பெரிய டிவி பாத்தீங்கன்னா வெறும் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு.
நான் வாய்ப்பே இல்லைண்ணா.
கண்டிப்பா பொங்கலுக்காண்டி Travelling Beast channel share பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா பதினெட்டு ரூபாய்க்கு டிவி தாங்க ஆஃபர் அள்ளிக்கிட்டு போங்கன்னு.
சூப்பர். அதாவது பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு ஐம்பது இன்ச்சு.
சரிங்களா? ஆமா, ஐம்பது inch basic Android model TV. இல்ல எனக்கு ரியல் ஃபோர் கே வேணும், ஹைரன் மாடல் வேணும், ஜஸ்ட் ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் தான் சார் இன்க்ரீஸ் பண்ணிருக்கோம். உங்களை டெஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், ஸ்க்ரோலிங்ல நம்பர் கொடுத்துருக்கோம், லொகேஷன் மெயினா கொடுத்துருக்கோம். எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்க சார். திருச்சியில மட்டும்தாங்க இந்த ஆஃபர், வேற எங்கேயும் கிடையாது. நம்ம BISMI ELECTRONICSல இந்த பொங்கலுக்கு வேற லெவல் அதிரடி ஆஃபர் திருவிழானு. சரிங்களா? இதுல ஹைரன் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நிறைய மாடல், கூகுள் இருக்கு, வெப்ஓஎஸ் டிவி இருக்கு, எல்லா மாடலுமே இருக்குன்னு. சரிங்களா? எவ்வளவு பெஸ்ட்டா பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம பெஸ்ட்டா பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லைங்க, நம்மள்ட்ட எலக்ட்ரானிக் பொருள் பாத்தீங்க அப்படின்னா ஹோம் அப்ளையன்ஸ் எல்லா ப்ராடக்ட்டும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ஆர்பி இருந்து ரொம்ப ரொம்ப டிஸ்கவுண்ட் பிரைஸ் நம்ம கொடுத்துருக்கோம். நம்மளோட வந்து மிக்ஸி இருக்கு, கிரைண்டர் இருக்கு, எல்லாமே இருக்கு. எல்லாமே டூ இயர்ஸ் வாரண்டியோட நம்ம கொடுத்துருக்கோம். பிபிஎல் மிக்ஸி இருக்கு, பட்டர்ஃப்ளை இருக்கு, உங்களுக்கு கிராம்ப்டன் இருக்கு, அது மட்டும் இல்லாம பெடஸ்டல் ஃபேன் இருக்கு, எல்லாமே ஃபேன் இருக்கு, குக்கர் இருக்கு, எல்லா ஆப்ஷனுமே இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்மள்ட்ட five point home theatre, two point home theatre, heater, iron boxes, sound bar with woofer, sound bar மாதிரி எல்லா ப்ராடக்ட்டுமே பார்த்தீங்கன்னா எம்ஆர்பில இருந்து டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல பாதிக்கு பாதி விலையில டிஸ்கவுண்ட் பிரைஸ் நம்ம கொடுத்துருக்கோம் சார்.
இது என்னண்ணா சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கு டிவி?
இது பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் சார், உங்களுக்கு எழுபது இன்ச்சு டிவி சார். இது உங்களுக்கு நல்லா இருக்கும் சார், பிராண்டட் மாடல், குவாலிட்டி நல்லா இருக்கும் சார்.
நூ நூறு இன்ச்சு இருக்கு நம்ம கரெக்டாக.
கண்டிப்பா நம்ம நூறு இன்ச் வரையும் நம்மள்ட்ட ஹெவி ஸ்டாக் எப்பவுமே இருக்கும் சார். அது மட்டும் இல்லாம நம்ம BISMI ELECTRONICSல ஹோம் அப்ளையன்ஸ் பாத்தீங்க அப்படின்னா வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், ஏசி எல்லா ப்ராடக்ட்டுமே ஆஃபர் பிரைஸ் கொடுத்துருக்கோம். எக்ஸாம்பிள் பாத்தீங்க அப்படின்னா இதோட பிரைஸ் எம்ஆர்பி வந்து இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா, seven K G fully automatic top load washing machine. நம்ம பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா பாதிக்கு பாதி விலை பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு ஆஃபர் பிரைஸ்ல ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்துருக்கோம்.
அப்படியே ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அப்படியே ஃபிஃப்டி பர்சன்டேஜ்.
கண்டிப்பா நம்ம சேனல் Travelling Beast சேனலுக்காண்டியே நம்ம கொடுத்துருக்கோம்.
ஸோ அதே மட்டும் இல்லாமல் வாஷிங் மிஷின் எல்லாம் ஃப்ரிட்ஜ் இருக்குங்களாண்ணா?
சரிங்களா? ஆமா, எல்லாமே நம்மள்ட்ட இருக்கு. உங்களுக்கு வாஷிங் மிஷின் முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிராண்டட் பார்த்தீங்கன்னா வேர்பூல் இருக்கு, ஐஎஃப்பி இருக்கு, கோத்ரேஜ் இருக்கு, சாம்சங் இருக்கு. எல்லா பிராண்டடுமே நம்ம டிஸ்கவுண்ட் பிரைஸ் கொடுத்துருக்கோம். இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. நம்ம பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பதினொன்று தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா நூத்தி எண்பத்தி ஒன்று லிட்டர் கம்பெனி வாரண்டி பத்து வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐஎஃப்பி மாடல் நூத்தி தொண்ணூத்தி ஏழு லிட்டர் எம்ஆர்பி பார்த்துக்கோங்க இருபத்தையாயிரத்தி இரநூறுவா போட்டிருக்கு. நம்ம பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் பதினையாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம பத்தாயிரம் ரூபாய் நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அவ்வளோ ஆஃபர்ஸ் மக்கள் பொங்கலுக்காண்டி நம்ம கொடுத்துருக்கோம். எல்லாமே டிஸ்கவுண்ட் பிரைஸ் கொடுத்துருக்கோம். ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி இந்த மாதிரி கிராம்ப்டன் ஃபேனு, ஏசி ஏசி இருக்காண்ணா நம்மகிட்ட?
ஆமாண்ணே. எல்லாமே எனக்கு கிராம்ப்டன் எல்லாம் டிஸ்கவுண்ட் பிரைஸ் கொடுத்துருக்கோம். ஏசி பார்த்தீங்கன்னா வெஸ்டார் இருக்கு, ப்ளூ ஸ்டார் இருக்கு, எல்ஜி இருக்கு, சாம்சங் இருக்கு, கேரியர் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆன்லைனோட எம்ஆர்பி பிரைஸோட பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ். ஐயாயிரம் ரூபாயிலிருந்து எட்டாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல கம்பெனி வாரண்டி பத்து வருஷம் நம்ம கம்பெனி வாரண்டி கொடுத்துருக்கோம்.
இன்னொன்று என்னென்ன புதுசாக ஏதோ மொபைல் கடை வேறு ஓப்பன் பண்ணிக்கின்னு கேள்விப்பட்டு
ஆமாண்ணே, அது டிஸ்கவுண்ட்ல எல்லாமே ஹோல்சேல் மாதிரி கஸ்டமருக்கு நம்ம கொடுக்குறோண்ணே.
கொடுத்துட்டு இருக்கீங்க, கரெக்டுங்களா சார்? இந்த மாதிரி எல்லாமே இருக்குது, கரெக்டுங்களா?
ஆமாண்ணே, எல்லாமே இருக்கு. ஏ டு செட் எல்லாமே நம்ம பண்ணிக்கிருக்கோண்ணே.
எனக்கு ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ் இருக்கு, அந்த பக்கம் வந்துடுற பேசிடலாம் வாங்க. வீடியோட ஃபைனலாக வந்துட்டோம். வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஆஃபருமே, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த பத்து பொருளோட முப்பத்தி ரெண்டு இன்ச் டிவி வந்து அந்த காம்போ ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து ஆரம்பிச்சு வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்க ஒவ்வொரு டிவியோட ப்ரைஸ் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ஹோம் அப்ளைன்ஸ், வீட்டுக்கு தேவை ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் என்னதான் இல்லைன்னு சொல்லணும் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா
மெயினாக இந்த ஆஃபர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாளைக்கு இருக்க போகுதுன்னு?
கண்டிப்பா நம்ம பொங்கலுக்காண்டியே போட்டோம். இந்த மந்த் ஃபுல்லா நம்ம ஆஃபரை கண்டினியூ பண்றோம்.
இந்த மந்த் ஃபுல்லாக இருக்க போகுது, கரெக்டுங்களா?
இந்த மந்த் ஃபுல்லா இந்த ஆஃபர் கொடுக்குறோன்னே கஸ்டமருக்காண்டி நம்ம கொடுத்துருக்கோம்.
மெயினாக இப்போ இவ்வளோ எல்லாம் ப்ரைஸ் கம்மியாக தரீங்க, எல்லாத்துக்கும் என்ன மாதிரி வாரண்டி பேஸில் கொடுத்துட்டு இருக்கீங்கன்னா?
கண்டிப்பா கம் கண்டிப்பா பார்த்தீங்கன்னா டிவி பார்த்தீங்கன்னா நம்மளோட செல்லர் வாரண்டி நம்ம கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா home appliance, fridge, washing machine, A C எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்பெனி டைரக்ட் வாரண்டி நம்ம கொடுத்துருக்கோம்.
இன்னொன்று, நேரில் வரவங்களுக்கு தான் இந்த ஆஃபர்னு சொன்னீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
நிறைய பேர் வெளியூர்ல வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த ஆஃபர் அவைலபிள் பண்ணிக்கலாமா டெலிவரி சார்ஜோட?
கண்டிப்பாண்ணே. கண்டிப்பா உங்களுக்கு பேமெண்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வரும். உங்களுக்கு பேமெண்ட் போட்டு விடுங்க. கண்டிப்பா ஆஃபர் கண்டினியூ பண்ணிக்கலாம்.
அது மாதிரி டெலிவரி சார்ஜ் மாதிரி வருங்களா?
ஆமா, எக்ஸ்ட்ரா கண்டிப்பா டெலிவரி சார்ஜ் நம்ம கொரியர் கண்டிப்பா ஒன் டேல வந்துடும்.
எவ்வளோ நாளில் டெலிவரி பண்ணுவீங்க?
அப்படி இல்லைன்னா என்ன ஜ- அதிகபட்சம் பார்த்தா டூ டேஸ்ல டெலிவரி ஆயிருமே.
டூ டேஸில் டெலிவரி.
கண்டிப்பா தமிழ்நாட்டில் எங்க தான் டெலிவரி பண்ணிக்கலாம்.
தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் வாங்கிக்கலாம். ஏன்னா நீங்கள் செக் பண்ணியே பாருங்க. அதாவது என்னென்னா டெலிவரி சார்ஜோட கொடுக்குறான்னு சொல்லிட்டு மறுபடியும் ப்ரைஸ் ஹையாக வச்சிருவோம். என்னென்ன ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபா டெலிவரி சார்ஜ் வருமா? அதையும் ஓப்பனாக சொல்லிடுங்க எவ்வளோ வரும்னு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா, கண்டிப்பா டெலிவரி சார்ஜ் ஐநூறுரூபா ஆயிரும்.
ஆயிரம் ரூபா.
காம்போ ஆஃபர் ஐநூறுரூவா ஆகும். டிவிக்குனா two hundred three hundred only தான்.
அப்புறம் என்ன டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரைஸ் கம்பேரிசன் பண்ணியே பாருங்க. தமிழ்நாட்டில் எல்லா ஏரியாவிலும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. மெயின் இந்த காம்போ ஆஃபர் மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிவியோட ப்ராடக்ட், ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். டேரெக்டாக வரக்கு அட்ரஸ் எங்கே இருக்குன்னு டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா BISMI ELEECRONICS. Trichy மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சத்திரம் பேருந்தில் வந்து இறங்குங்க. அப்படி இல்லாட்டி Trichy central bus stand, railway junction எங்க வேணா இறங்கி ஒரு ஆட்டோவோ ஒரு காரோ பிடிச்சி நம்ம BISMI ELEECRONICS வந்துங்க. எல்லா ஃபீஸும் பார்த்தீங்கன்னா ஃபேரும் பார்த்தீங்கன்னா நானே நம்ம BISMI ELEECRONICS உங்களுக்கு கொடுத்துருவாங்கண்ணே.
இதுக்கு மேலே வேறு என்னங்க வேணும்?
கண்டிப்பா.
கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. வேணும் எனக்கே மனப்படம் ஆயிடுச்சு. BISMI ELEECRONICS, Bheeman நகர், செட்டில் மாரியம்மன் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கு, கரெக்டுங்களா?
ஆமா, BISMI ELEECRONICS, பீமநகர், செடல் மாரியம்மன் கோயிலுக்கு நேர் ஆப்போசிட் பில்டிங். நம்ம புது ஷாப்பு BISMI ELEECRONICS பார்த்தீங்கன்னா நம்ம ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்கோம். எல்லாத்துக்குமே தெரியும். ஆஃபர்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க.
லாஸ்ட் டைம் கூட ஒரு ஓப்பனிங் ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய போட்டிருந்து நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. அதே தாங்க இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் அண்ட் குரிஸ் இருந்துச்சுன்னா கீழே உங்க கான்டாக்ட் லிஸ்ட் கொடுக்குற மாதிரி கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்டாக வீடியோ சந்திக்கிறேன். அதில் this is Tata.